ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करं। हरिः ॐ।
பழம்பெரும் இந்த பாரத தேசத்தில் சனாதன தர்மம் மிகவும் முக்கியமானது. அந்த சனாதன தர்மத்தின் இதயமாக இருப்பது வேதம். வேதங்கள் எண்ணிலடங்காதவை. அவற்றை குரு வேதவியாசர் எனும் கிருஷ்ண துவைபாயனர் நான்காக பிரித்து அமைத்தார். மந்திரங்கள் அதிகமாக உள்ள பகுதியே ரிக்வேதம் எனும் 21 சாக்கைகள் கொண்ட அதை பைல மகர்ஷியிடம் பயிற்றுவிட்டார். மந்திரங்களும் பிராமணங்களும் உள்ள பகுதியை யஜுர்வேதம் எனும் அதை வைஷம்பாயனர் எனும் மகரிஷிக்கு 109 சாக்கைகளை கொண்டு பயிற்றுவித்தார். அடுத்ததாக ரிக் மந்திரங்களை சாம பாடலோடு இசைக்கும் பொழுது அது சாமவேதம் ஆகிறது. இந்த சாமவேதத்திற்கு 1000 சாக்கைகள் இருந்தன. ஆனால் தற்பொழுது நமக்கு கிடைத்தவை 3 மட்டுமே. இதனை ஜெய்மினி மகரிஷிக்கு கற்பித்தார். இறுதியாக வேதத்தில் மந்திரமாகவும் பிராமணமாகவும் ஆரண்யமாகவும் சம்ஹிதாவாகவும் பிரிக்க முடியாததை அதர்வண வேதம் என்று பிரித்து 50 சாக்கைகளை கொண்ட இதை சுமந்து மகரிஷிக்கு கற்றுத்தந்தார். யஜுர்வேதம் இரு பெரும் பிரிவுகளை கொண்டது. காரணம், வேதவியாசர் ரிஷி வைஷம்பாயனரிடம் கற்றுக் கொடுத்து பிறரையும் கற்றுக்கொள்ள சொன்னார். ரிஷி வைஷம்பாயனரின் ஆசிரமத்தில் எண்ணிலடங்கா சீடர்கள் கற்றனர். அதில் முதன்மையாகவும் பிரதானமாகவும் இருந்தவர் யாக்ஞவல்க்ய மகரிஷி. இவர் வைஷம்பாயனருக்கு சீடர் மற்றும் மருமகனும் ஆவார். ஒரு சமயம் ரிஷி வைஷம்பாயனர் ஒரு பிராமண சிறுவனை உதைக்க அச்சிறுவன் அங்கேயே இருந்து போனான். அதனால் அவருக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் வர அதற்கு பரிகாரமாக 1000 முறை வேத பாராயணம் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார். வைஷம்பாயனரும் அனைத்து அந்தணர்களையும் வரவழைத்து பாராயணம் செய்ய சொல்ல அங்கே இருமாப்படைந்த யாக்ஞவல்கியர் அவர்களை தடுத்து, நான் ஒருவனே போதும் உங்கள் தோஷத்தை நிவர்த்தி செய்ய என்று ஆணவம் கொண்டான். அதை அறிந்த வைஷம்பாயனர், நான் கற்றுக் கொடுத்ததால் தானே உனக்கு இத்தனை ஞானம், அதனால் நான் கற்பித்த அத்தனையும் திரும்பிக் கொடுப்பாயாக என கட்டளையிட்டார். யாக்ஞவல்க்ய மகரிஷி குருவின் ஆணையை ஏற்று அவரிடம் பயின்ற வேதத்தை வாய் வழியாக வெளிக்கொணர்ந்தார். ஐயகோ, வேதங்கள் பூமியில் விழலாமா என்று நினைத்த வைஷம்பாயனர் தம் இதர சீடர்களை தித்திரி பறவையாக மாறி அதை உண்ணச் சொன்னார். சீடர்களும் குருவின் ஆணையை ஏற்று தித்திரி பறவையாக மாறி கருகிய வேதத்தை உண்டு அவர்கள் வாயால் உரைத்ததால் தித்திரி பறவைகள் சொன்ன உபனிஷத்தம் தைத்திரிய உபனிஷதம் என்று ஆயிற்று. இதனிடையே யாக்ஞவல்க்ய மகரிஷி வைஷம்பாயனர் ஆசிரமத்தை விட்டு சென்று சூரிய பகவானை நோக்கி தவம் இருந்து சூரிய தேவன் வெள்ளை குதிரையாக மாறி வாஜசனேயனாக மாறி கற்றுக் கொடுத்ததால் அது சுக்ல யஜுர்வேதம் என்று அழைக்கப்பட்டது. இப்படியாக 4 வேதங்கள் 5 வேதங்களாக மாறின. இது போன்ற மேலும் வீடியோக்களை பார்க்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.